Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் மோசடிகள் கொட்டி கிடக்குது. இந்த நிலைமையில சைபர் கிரைம் திருடர்கள் நமக்கு தெரியாமலேயே நம்மளை எந்நேரமும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் மறந்துடக்கூடாது. நம்முடைய வங்கி கணக்கிலிருந்து பணத்தை பறிகொடுத்த பிறகுதான் இதெல்லாம் நமக்கு தெரியும். அதே மாதிரி தான் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் பிரபலமான ஒரு சீரியல் நடிகை ஒருத்தர்கிட்ட சைபர் கிரைம் கும்பல் ஒன்று நூதன முறையில் லட்சக்கணக்கில் பணத்தை சுருட்டினாங்க. அந்த மோசடியை பற்றி இப்போ பார்க்கலாம்.
இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் மோசடிகளை மட்டும் யாராலும் வரையறுக்க முடியாது என்பதை தினம் தினம் நம்மை முட்டாளாக்கி வரும் மோசடிக்காரர்கள் நிரூபித்து வருகின்றனர். தற்பொழுது அதற்கு ஏற்றபடி ஹைதராபாத்தில் டிவி சீரியல் நடிகை ஒருவரிடம் சைபர் கிரைம் மோசடி கும்பல் ஒன்று கைவரிசை காட்டியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தெலுங்கு டிவி தொடர்களில் மிகவும் பிரபலமான சீரியல் நடிகையான கீர்த்தி கடந்த வாரம் வழக்கம் போல படப்பிடிப்பிற்கு புறப்பட்டுச் சென்ற சற்று நேரத்திலேயே அவருடைய அக்கவுண்டிலிருந்து ரூபாய் 99,000 பணம் எடுக்கப்பட்டதாக குறுந்தகவல் ஒன்று வந்தது. இதைக் கண்டு எதுவும் புரியாத நிலையில் சுதாரிப்பதற்குள்ளாகவே மேலும் ரூபாய் 99,000 ரூபாய் பணம் எடுக்கப்பட்டதாக மற்றொரு குறுந்தகவல் வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் இது பற்றி தன்னுடைய கணவரான கார்த்திக்கிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து அவர் உடனடியாக சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் விரைந்து செயல்பட்ட சைபர் கிரைம் போலீசார் கீர்த்தியின் வங்கிக் கணக்கிலிருந்து மேலும் பணம் எடுக்க இயலாத வகையில் அந்த கணக்கை தற்காலிகமாக முடக்கினர். மேலும் அவருடைய கணக்கிலிருந்து எடுக்கப்பட்ட 2 லட்சம் ரூபாய் பணம் வேறு கணக்கிற்கு டிரான்ஸ்பர் செய்ய முடியாதபடி தடுத்து நிறுத்தினர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்த சைபர் கிரைம் போலீசார் நடந்தது என்ன என்பது குறித்து கீர்த்தியிடம் விசாரணை நடத்தினர். ஆனால் கீர்த்தியோ தான் யாருடனும் தன்னுடைய வங்கி கணக்கு விவரங்களையோ ATM கார்டின் ரகசியங்களையோ பகிரவில்லை என்று போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அப்படி இருந்தும் எப்படி கீர்த்தியின் வங்கிக் கணக்கிலிருந்து பணம் எடுக்கப்பட்டது என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் கீர்த்தி தனக்கு வரவேண்டிய ஒரு கொரியர் சம்பந்தமாக 2 ரூபாயை அந்த கொரியர் நிறுவனத்திற்கு அனுப்பியதாக தெரிவித்தார். இதையடுத்து போலீசாரும் யாராவது 2 ரூபாயை கேட்பார்களா என்ற சந்தேகத்தில் அது குறித்து விசாரித்தனர். அப்போது கடந்த வாரத்தில் கீர்த்திக்கு கொரியர் மூலம் பார்சல் ஒன்று வந்து சேர வேண்டி இருந்த நிலையில் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த பார்சல் வந்து சேராததால் கடந்த சனிக்கிழமை அன்று அந்த கொரியர் நிறுவனத்தை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பார்சல் குறித்த விவரங்களை கேட்டறிந்தார். அப்போது அந்த கொரியர் நிறுவன ஊழியர் உங்களுடைய பார்சல் ஹைதராபாத்தில் உள்ள மெஹந்திப்பட்டினத்தில் உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து கீர்த்தியும் அவருடைய பார்சல் எங்கிருக்கிறது என்று டிராக் செய்த பொழுது அது மெஹந்திப்பட்டினத்தில் இருந்தது. இந்நிலையில் அடுத்த நாளான கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று கீர்த்திக்கு வேறு ஒரு தொலைபேசி நம்பரிலிருந்து அழைப்பு வந்துள்ளது.
அதில் இந்தியில் பேசிய ஒரு நபர், உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும் பார்சலில் விலாசம் சரியாக குறிப்பிடப்படவில்லை என்பதால் தான் டெலிவரி செய்ய முடியவில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் அந்த விலாசத்தை அப்டேட் செய்ய 2 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்பதால் UPI அக்கவுண்டில் தொடர்பான விவரங்களை கேட்டிருக்கிறார். ஆனால் கீர்த்தி தன்னுடைய அக்கவுண்ட் தொடர்பான விவரங்களை தர மறுத்ததால் சுதாரித்துக் கொண்ட அந்த நபர், வெறும் 2 ரூபாய் கட்டணத்தை மட்டும் நீங்கள் UPI செயலி மூலம் அனுப்பி வையுங்கள் என்று ஒரு தொலைபேசி எண்ணை கொடுத்திருக்கிறார். இதையடுத்து கீர்த்தி அந்த எண்ணிற்கு 2 ரூபாயை மட்டும் செலுத்தியிருக்கிறார். இந்நிலையில் அது சற்று தாமதமானதால் இவரும் மிகவும் அலட்சியமாக படப்பிடிப்பிற்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். இதையடுத்தே அவருடைய வங்கிக் கணக்கிலிருந்து 2 லட்சம் ரூபாயை கீர்த்தி இழந்திருக்கிறார் என்பது தெரிய வந்ததை அடுத்து இதற்கு காரணமான சைபர் கிரைம் குற்றவாளிகளை போலீசார் தீவிரமாக தேடி வரும் நிலையில் இந்த சம்பவம் பலரிடையேயும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
சைபர் குற்றங்கள் பார்த்தீங்கன்னா பல வகையான குற்றங்கள் இருக்குது. Cyber bullying, cyber stalking, software piracy, social media frauds, online drug trafficking, electronic money laundering, cyber extortion, intellectual property infringements, இது மாதிரி பலவிதமான சைபர் குற்றங்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு குற்றத்துக்கும் காவல்துறை தன்னாலான முயற்சிகளை செய்து பணத்தை இழந்தவர்கள்கிட்ட மீட்டு தரத்துக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஆனால் வருமுன் வந்த பின் காப்பதை விட வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் அளவுக்கு அதிகமாக, அதாவது அவங்களோட ஆசையை தூண்டி நமக்கு நேர்மையான முறையில் வருமானம் வந்தால் போதும், அளவுக்கு அதிகமான வருமானம், இப்போ 1000 ரூபா கொடுத்தா 2000 ரூபா வருது அப்படின்னு அந்த அந்த திங்கிங்கே வரக்கூடாது. அப்போது அவர்களுக்கும் இந்த மாதிரி பொதுமக்களுக்கும் இது சம்மந்தமான விழிப்புணர்வு வரணும்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், பள்ளி பருவத்திலேயே பள்ளி பாடங்கள்லேயே சட்டம் சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்தி, இப்போ சட்டத்தோடு கூட சேர்த்து சைபர் குற்றங்கள் சம்பந்தமான விழிப்புணர்வு. ஏன்னா இனி வருங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் AI எல்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் வந்து இன்னும் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியல, கணிக்கவே முடியல. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்து ஒரு மனிதனை போலவே ஒரு மனிதனை உருவாக்கி என்ன வேணா பண்ணலான்னு சொல்கிறாங்க. ரோபோட்ஸ் வந்துருச்சு, சைனாலாம் அட்வான்ஸாக போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது பொதுமக்கள் முன்னப்போட விழிப்புணர்வோடும் எச்சரிக்கையோடும் அந்த ஆசையை தூண்டுற நிகழ்வுகளிலிருந்து தங்களை தற்காத்து கொண்டு இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான சைபர் குற்றங்களை தடுக்க முடியும். ஏன்னா ஒரு புரட்சித் தலைவர் ஒரு பாட்டு பாடியிருப்பார், திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்கவே முடியாது. அது இன்னைக்கு இல்லை, என்னைக்கும் பொருந்தும். ஏன்னு சொன்னால் திருடர்களாய் பார்த்து, அப்போ திருடர்களை திருண்டு விட இந்த சைபர் குற்றவாளிகள் தடுக்கணும் எப்படி? பள்ளி பருவத்திலேயே சட்டம் சம்மந்தப்பட்ட விழிப்புணர்வு பாடங்களை ஏற்படுத்தி அவர்களுக்கு நீதி போதனை வகுப்புகளை சொல்லிக் கொடுத்து இந்த தப்பு பண்ணால் இந்த சிறை தண்டனை கிடைக்கும்னு சொல்லி அவர்களை சைபர் குற்றவாளிகளாக, சைபரில் எந்த குற்றவாளிகளாக இல்லாமல் ஒரு சிறந்த குடிமக்களாக உருவாக்கினா இந்த குற்றங்கள் ஆட்டோமேட்டிக்காக தடுக்கப்படும். அப்போ திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால்னா அவர்களையே திருடர்களாக ஆகிறதுக்கு முன்னாடியே தடுத்துட்டோம்னா இந்த மாதிரி குற்றங்களை தவிர்க்கலான்றது என்னுடைய தாழ்மையான கருத்து.
பெருங்குடியில் கட்டட வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல தொழிலாளர்களுக்கு இடையில் நடந்த ஒரு பிரச்சனையில் கூட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவரை கொலை செஞ்சுட்டு அவரை தலைகீழாக புதைத்து விட்டு தப்பியோடிய நபர்களை ஒரே வாரத்தில் கைது செய்து புதைத்த உடலை தாசில்தார் முன்னிலையில் தோண்டி எடுத்திருக்கிறாங்க. அந்த திகில் சம்பவத்தை பற்றி இப்போ பார்ப்போம்.
சென்னை கண்ணகி நகரை சேர்ந்தவர் முத்து என்பவர் கடந்த ஒரு மாத காலமாக மேற்கு வங்கத்தை சேர்ந்த சிலருடன் பெருங்குடியில் தங்கி கட்டிட வேலை செய்து வந்திருக்கிறார். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக முத்து காணாமல் போனதால் அவரது குடும்பத்தினர் பல இடங்களிலும் தேடி வந்துள்ளனர். ஆனால் முத்துவை பற்றி தகவல் தெரியாத நிலையில் இந்த தகவல் அங்கு பணியில் இருந்த கட்டிட பொறியாளர் மூலமாக காவல்துறைக்கு தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரித்த பொழுது முத்துவுடன் தங்கி பணிபுரிந்து வந்த சந்துரு மற்றும் ராஜா ஆகிய இருவரும் தலைமறைவானது தெரிய வந்தது. இதையடுத்து துரைப்பாக்கம் உதவி ஆய்வாளர் ரஞ்சித் தலைமையிலான தனிப்படையினர் அவர்கள் இருவரின் செல்போன் சிக்னலை ஆய்வு செய்த பொழுது அவர்கள் கோவையில் இருப்பது தெரிய வந்தது. எனவே உடனடியாக அங்கு சென்ற போலீசார் அவர்கள் இருவரையும் கைது செய்து அழைத்து வந்து விசாரணை நடத்திய பொழுது பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனையில் முத்துவை கொலை செய்து கட்டிடப் பணிகள் நடந்து வந்த இடத்தில் புதைத்ததாக தெரிவித்தனர். இதையடுத்து அவர்களை சம்பவ இடத்திற்கு அழைத்து வந்து புதைத்த இடத்தை உறுதி செய்தனர்.
எங்களுக்கு வந்து நேற்று தான் காலைல தான் தெரியும் இவங்க இறந்ததுன்னு.
ஏய்,
இது எப்போ ஆச்சு ஏதாச்சுன்னு
அது இல்லடா சார், இது எதனால நடந்தது? அவனுங்க பண்ணானுங்க 2 பேரா எத்தனை பேரு? இதுக்கு யாரு காரணம்? இந்த பில்டிங் ஓனரா, இந்த இடத்து ஓனரா, இல்ல அவங்க வேலை கொடுத்தாங்களா அவங்க? அது தெரியணும்.
இப்ப ஏன்னா இங்க தங்கி வேலை செய்யறான்.
அது தெரியல எங்களுக்கு. யாருமே தெரியல.
இல்ல இல்ல இல்ல, இறந்தவர் யாரு?
சூப்பர் யாரு? என் உறவினர் செத்து போச்சு. என் தம்பி செத்து போச்சு. என் தம்பி, எங்க பெரியமா பிள்ளை முத்து.
நான் எப்படி இறந்திருக்காரு பாத்தீங்களா? இப்ப எப்படி?
மூஞ்சே இல்லப்பா, மூஞ்சே நசுக்கிறானுங்கப்பா. இவ்வளவு கொடூரமா கொலை பண்ணிக்கிறானுங்கப்பா. என்னால முடியல.
கொஞ்சம் மேல தூக்கினா, மேல தூக்கினா, மேல தூக்கினா, கொஞ்சம் மேல தூக்கினா.
கொல்லுவாங்களா? 500 கோசம் யாருன்னா கொல்லுவாங்களா? 500 கோசம் யாரு கொல்லுவா?
ரெண்டு காலு மட்டும்தான் மேல தெரிஞ்சுது, தலை கீழே இருக்குது, ரெண்டு கால் இருக்குது. அந்த ரெண்டு கால்ல வந்து ரெண்டு தோல் இருந்தது. அதை மட்டும் கையில எடுத்து கொடுத்தாச்சு. அதன் பிற்காடு போனா உள்ள போனா 3 அடி 4 அடி ஆயத்துக்கு தலை இருக்கு.
இவ்வளவுதாங்க குழி கட்டம் ஸ்கொயர் ஷேப்ல தாங்க.
குழி வந்து இவ்வளவுதான் இருக்குது, 2க்கு 2 குழி இருக்கு.
அதை போட்டு அமைக்க வச்சுக்கிறாங்க.
ஆனா நீட்டு குழி இல்ல, அது தலை கீழே காலு மேல.
பின்னர் சோழிங்கநல்லூர் வட்டாட்சியர் சிவக்குமார், தடயவியல் உதவி இயக்குநர் அன்வர் ஆகியோர் முன்னிலையில் தலைகீழாக புதைக்கப்பட்டிருந்த முத்துவின் உடலை தோண்டி எடுத்தனர். இதையடுத்து அந்த உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது கொலை செய்யப்பட்ட முத்துவின் உறவினர்கள் முற்றுகையிட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த டிஜிட்டல் யுகத்தில் பெரும்பாலும் பணப்பரிவர்த்தனைகள் யூபிஐ மூலமாகவே நடக்கிறதுனால சைபர் கிரைம் குற்றவாளிகளும் அதிகமாயிட்டாங்க. எந்த விதமான ஒரு சிரமமும் இல்லாமல் எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு நம்முடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. இது போன்ற நேரங்களில் பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கும் அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் எவ்வளவு சீக்கிரமாக நாம் தகவல் தெரிவிக்கிறோமோ உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து பணத்தை கொள்ளையடிக்கிறதை நீங்கள் தடுக்க முடியும். அதனால் இது போன்ற மோசடி ஆட்கள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தாக இருக்கு. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.